இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் எபிரேயருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரம் 25ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, பேசுகிறவருக்கு நீங்கள் செவி கொடுக்க மாட்டோம் என்று விலகாதபடி எச்சரிக்கையாயிருங்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே நாம் கிரயத்திற்கு கொள்ளப்பட்டு இருக்கிறோம். அல்லது ஆண்டவர் தம்முடைய இரத்தத்தினாலே நம்மோடு கூட ஒரு புதிய உடன்படிக்கையை ஏற்படுத்தி இருக்கிறார். நம்மை பரிசுத்தப்படுத்தி அழைத்து கர்த்தருடைய சபையிலே வைத்திருக்கிறார் என்ற விசுவாசத்தோடு கூட கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, பரிசுத்த ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுகிறார் என்ற வசனத்தின்படியே தேவனுடைய மனிதர்கள், கர்த்தருடைய பரிசுத்தவான்கள், கர்த்தருடைய அப்போஸ்தலர்கள், கர்த்தருடைய போதகர்கள், கர்த்தருடைய மேய்ப்பர்கள், கர்த்தருடைய எவாஞ்சலிஸ்டுகள் கர்த்தருடைய நாமத்தினாலே பேசுகின்ற பொழுது அந்த வார்த்தை அல்லது அந்த வசனம் நம்முடைய இருதயத்தை தொடுமே என்றால் நீங்கள் செவி கொடுக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு காண்கிற விசுவாசிகளை நாம் பார்க்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நமக்குள்ளே வார்த்தை அனுப்புகிறார் என்ற விசுவாசம் இல்லாதபடியினாலே பேசுகிறவருக்கு செவி கொடுக்க மாட்டோம் என்று கர்த்தருடைய வார்த்தைக்கு விலகி போகிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்கிறார், பேசுகிறவருக்கு நீங்கள் செவி கொடுக்க மாட்டோம் என்று விலகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். கர்த்தர் நம்மை வார்த்தைகளை அனுப்பி சரிப்படுத்துகிறார். நம்மை நோக்கி கடந்து வருகிற ஜீவ வார்த்தை, வாழ்வளிக்கும் வார்த்தை, நித்திய ஜீவனுக்கு நேராக நடத்தும் பரிசுத்த வார்த்தைகளை நான் ஏற்றுக்கொண்டு அதை நமதாக்கிக் கொள்ளுகின்ற பொழுது பரிசுத்த ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே போதுமானவராக இருக்கிறார். ஆனால் அநேகர் கர்த்தருடைய சத்தத்திற்கு, கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க மாட்டோம் என்று விலகி போகிற ஒரு காட்சியை பார்க்கிறோம். நீங்கள் அப்படி இருக்க வேண்டாம். ஏனென்றால் நீங்கள் புதிய உடன்படிக்கையின் ஜனங்கள், இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் மீட்கப்பட்டவர்கள். வார்த்தை நம்மோடு கூட பேசுகின்ற பொழுது அதற்கு இடம் கொடுத்து ஆண்டவரை நெருங்கி சேர வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு மிக தெளிவாக காட்டுகிறது. அநேகர் அப்படி கர்த்தருடைய வார்த்தைக்கு, கர்த்தருடைய சத்தத்திற்கு, ஆவியானவர் பேசுகின்ற அந்த அனுபவத்திற்கு செவிகொடாதபடியினாலே ஆண்டவர் சொல்லுகிறார், நான் இந்த பூமியை மாத்திரம் அல்ல, வானத்தையும் ஒரு விசையையும் அசைய பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். கீழ்ப்படியாமையினாலே பூமியின் மேலே பலவிதமான சம்பவங்கள், இயற்கை சீற்றங்கள் நடக்கும் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நான் கர்த்தருடைய ஆவியானவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிறோமா? செவி கொடுக்க மாட்டோம் என்று விலகி போகாதிருங்கள். உங்கள் நிமித்தமாய் குடும்பத்திலே போராட்டம், திருச்சபையிலே போராட்டம், வாழுகின்ற இடத்திலே போராட்டம், வாழுகின்ற தேசத்திலே அசைவு உண்டு பண்ணுகிற சீற்றங்கள் உண்டாகும் என்று வேதம் சொல்லுகிறார். நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்திக் கொள்வோம். கர்த்தர் உங்களோடு கிடந்து உங்களை உருவாக்குவார், உங்களை வழிநடத்துவார், உங்களை மேன்மைப்படுத்துவார். ஆமீன், ஆமீன்.